எதுக்கு எடுத்தாலும் தலையில் பாடம் படிக்க வேண்டியது இவர்களுடைய வளமையாவே ஆயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் தொழுகிறத நீங்க பாத்துருக்கீங்களா? இரவு தொழுகை தொழு வைப்பாங்க, இருபத்தி மூணு ரக்காய் தொழு வைப்பாங்க. அடிச்சு பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அல்ஹம்து சூரா இப்படியே ஓடும், எக்ஸ்பிரஸ் ஸ்பீட்ல ஓடுது. அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், ரத்திலில் Quran ஐ தருத்தீலா, இந்த திருமறை Quran ஐ நிறுத்தி நிதானமா ஓதுன்றான் அல்லாஹ், தர்த்திப்பா ஓதுன்றான் அல்லாஹ். தர்த்திப்பா ஓத சொல்றானா, இப்ப நான் ஓதுறேன், எந்த வசனம் நீ கண்டுபிடிச்சிருவா அப்படி ஓதுறது, எக்ஸ்பிரஸ் ஸ்பீட்ல ஓதுறது, ஜெட்டு வேகத்துல ஓடுறது இருக்கா இல்லையா? வீம்புக்கு. அப்ப இது Islam ஆ? அதே மாதிரி வந்து அல்லாஹ் Quran ல சொல்லும் பொழுதே ஃபக்கரவும் மா தயசர மினல் Quran, இந்த Quran ல இருந்து நீங்க இயன்ற இயன்றதை ஓதுங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இயன்றதை ஓதுங்கன்னு அல்லாஹ் சொன்னா, அதுவும் இரவு துணையை தொழுகிறத பத்தி தான் அல்லாஹ் சொல்லும் பொழுதுதான் பக்கரவும் மா தயசர மினல் Quran சொல்லிட்டு மறுபடியும் பக்கரவும் மா தயசர மின், அதிலிருந்து இயன்றதை நீ ஓதுன்றான். கிளிப்பிங்கள் வருது, பாத்தீங்களா இல்லையா? பாக்குறோமா இல்லையா? ஏதோ இந்தோனேசியால வந்துகிட்டு இருபத்தி மூணு ரக்காயத்தை எட்டு நிமிஷத்துல தொழுதுருக்காங்க. பாத்துக்கணும். அல்லாஹ் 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 சமயம் அல்லாஹ் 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 ஓடுது, விரட்டி விரட்டி இமாம விரட்டுறாங்க பின்னாடி இருந்துகிட்டு. உலக சாதனையா கிண்ண சாதனை. ஏண்டா கிண்ண சாதனையில இடம் பிடிக்கிறதுக்கா தொழுதுகிட்டு இருக்க? சொர்க்கத்துல இடம் பிடிக்க தொழுவுங்கடான்னா கிண்ணத்துல இடம் பிடிக்க தொழுதுகிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பாத்தீங்களா? அதே மாதிரி இன்னொரு இது அல்லாஹ் அக்பர், அவ்வளவுதான், ஒரு ரக்காயத்து முடிஞ்சு போச்சு. சமீலாலுமே தான் நிமிரதுக்குள்ளாடி ரெண்டு சுவிதம் முடிஞ்சுட்டாரு. எப்படிப்பா விரட்டுறது?
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر.
அப்ப பாத்தீங்கன்னா இப்படி அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை பத்தி தான் எச்சரிச்சாங்க. கோழி குத்துற மாதிரி எவன் குத்துறானா அவன் தான் திருடன்லயே ரொம்ப மோசமான திருட்டு பைய.
அப்ப இத்தகைய திருட்டுத்தனமான வேலையை பள்ளிவாசல்ல செஞ்சுக்கிட்டு தொழுகையில திருடக்கூடிய திருடர்களாக கோழி குத்துற மாதிரி, கோழி குத்துற பாத்திருக்கீங்கல்ல, செக்கு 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 செக்குன்னு அல்லா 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 பண்ணி இந்த இருபத்தி ஏழாம் கிழமையில நடக்கக்கூடிய கூத்துலாம் பார்த்தா தெரியும். அப்ப இப்படி செய்யக்கூடியவர்கள் தான் நாங்கள் நபி வழி அடிப்படையில் நாங்கள் நடக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இவர்களுடைய தொன்று தொட்ட வேலை என்ன என்ன இருக்கோ அதுக்கு மாத்தமா செய்வது.